என் தங்கப்பிள்ளையே, உன் அம்மா உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற என்னை தொட்டு சதுர்த்தியின் இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை என் மூலமாக நடத்திவிட வந்திருக்கின்ற என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கான வெற்றி செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ இப்பொழுது இந்த பதிவினை கேட்கின்ற இந்த நேரம் சதுர்த்தி திதி ஆரம்பித்து விட்டது. விநாயக பெருமானுக்கு உகந்த திதியான இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக நீ அடைய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னோடு எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற உன் அம்மா இந்த நேரத்தில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான வெற்றியையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டு என்னிடத்தில் எதை கேட்டிருந்தாலும் அதை இல்லை என்று நான் மறுத்தது கிடையாது. அதுபோலத்தான் நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் பற்றி நீ சொல்லியிருக்கின்ற அந்த விநாயக பெருமான் உன் வாழ்க்கையில் ஒரு நன்மையை நடத்த வேண்டும் என்று இன்று உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றார். என் குழந்தையே, பொதுவாகவே விநாயக பெருமானுக்கான எண் 46429. இந்த எண் விநாயகரினுடைய அதிர்ஷ்ட எண். இதை தொடும் பொழுது விநாயக பெருமானிடத்தில் நீ வேண்டியது எல்லாம் சட்டென்று போய் சேர்ந்து விடும். அவர் உன்னை திரும்பி பார்ப்பார். எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த செய்தி எளிதில் கிடைத்து விடாதல்லவா? எல்லோருக்கும் வாழ்க்கையில் இது எளிதில் நடந்து விடாத ஒரு விஷயம். ஆனால் உன்னை தேடி வருகிறது என்றால், உனக்கான ஒரு மாற்றத்தை கொடுக்க நினைக்கிறது என்றால், உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்த வந்திருக்கிறது. விநாயகரிடத்தில் உன்னை நெருங்கச் செய்கிறது. அப்படியானால் அவரின் அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் இருந்தாலும் நீ வணங்குகின்ற இந்த வராகி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய நன்மைகளை பற்றி மட்டுமே அதிகமாக யோசித்து கொண்டிருப்பதனால் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடந்து கொண்டிருப்பதை நீ முழுமையாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். முழுமையாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு பல உண்மைகளை எடுத்துச் சொல்லியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை தெளிவுபடுத்தி கொடுத்தும் இருந்து கொண்டே இருக்கும் பொழுது நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சதுர்த்தி நேரத்தில் விநாயக பெருமானுக்குரிய எண்ணெய் தொடுவதும் அவருக்கு பிடித்தமான விஷயங்களை நீ நினைப்பதுமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட மிக பெரிய வெற்றியினுடைய முதலாவது படி என்பதனை நீ மறக்காதே.
வராகி நினைத்தால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் ஒரு நொடியில் உனக்கு மாற்றி கொடுக்க முடியும். அப்படித்தான் நான் மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் ஒவ்வொரு நொடியிலும் மாற்றிவிட முடிவெடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் நிறைவு செய்து என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு பதில் கொடுத்து நீ ஆசைப்படுகின்ற அத்தனையையும் உனக்கு செய்துவிட நான் எண்ணுகின்றேன். என் குழந்தையே, பொதுவாக விநாயக பெருமானை மஞ்சளில் நீ உருவம் பிடித்து வைத்து வழிபடும் பொழுது அவரிடத்திலிருந்து உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமும் சட்டென்று நிறைவேறும் என்பதுதான் உண்மை. நீ எங்கும் பார், எந்த ஒரு காரியத்தையும் முதலில் செய்ய தொடங்கும் பொழுது விநாயகரினுடைய சிலையை வைப்பதோ அவரின் உருவப்படத்தை வைப்பதையோ விட மஞ்சளில் தண்ணீரை குழப்பி அதில் அல்லது பன்னீரை குழப்பி அதில் விநாயக பெருமானினுடைய உருவம் செய்து அதுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு வழிபடுவதை விட சிறப்பான காரியம் வேறெதுவும் கிடையாது. அதனால் எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கும் முன் பிள்ளையார் சுழி போடுவது போல மஞ்சளில் பிள்ளையாரை உருவம் செய்து அவரை நீ வழிபட்டு வந்தாயானால் நிச்சயமாக உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். உன்னோடு என்னாலும் உன்னை தொடர்கின்ற உன் அப்பா நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்துவார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் அம்மாவிடமிருந்து உனக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் அதை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற நல்ல மாற்றங்களை எல்லாம் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ விட்டு விடாதே. வாழ்க்கை பயம் காட்டும், பல விஷயங்களை உன்னிடத்திலிருந்து பறிக்க நினைக்கும், உன்னை தீய வழிக்கு அழைத்துச் செல்ல முயற்சி செய்யும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு செய்ய நினைக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நம் தெய்வத்தின் மூலமாக பெற்றுவிடலாம் என்று சொல்லி நீ முன்னேறி கொண்டே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தெளிவில்லாத விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதையோ கடந்து இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த பல வெற்றிகளை அடைய முடியாமல் தவித்த பொழுதெல்லாம் நம் தெய்வம் மட்டும்தான் நமக்கு உறுதுணையாக இருந்தது என்பதனை நாம் உணர வேண்டும் அல்லவா? நம்மை தேடி வருகின்ற வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதில் நம் தெய்வத்தினுடைய அன்பை நாம் உறுதியாக பெறுகிறோம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த வகையில் இந்த வராகி என்னாலும் உன் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதனை நீ தொடர்ந்து உறுதி செய்து கொண்டேதான் இருக்கின்றாய்.
ஏதாவது ஒரு வகையில் நான் இருப்பதை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்திட்ட என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களும் பல நம்பிக்கைகளும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி ஏது நடக்கிறது என்பது உனக்கு தெரியும் பொழுது நீ எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை வாழத்தான் நாம் பிறந்திருக்கிறோம் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது அம்மா உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருவதற்கான அர்த்தத்தை நீ உணர்ந்திடுவாய். இந்த வராகி உனக்கு ஏதாவது ஒரு வகையில் பல நன்மைகளை சொல்லிக் கொடுக்க வருகிறாள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதி செய்திட எப்பொழுதும் நீ மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவில்லாத வாழ்க்கையில் உனக்கு தெளிவான பல விஷயங்கள் நிச்சயமாக என்னால் நடத்தி கொடுக்கப்படும். இந்த தாயினுடைய அன்பு அரவணைப்பும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, விநாயக பெருமானை வழிபடுகின்ற நேரத்தில் அவருக்கு பிடித்ததையெல்லாம் நாம் செய்யும் பொழுது அவரினுடைய அருள் நம்மை சட்டென்று வந்து சேர்ந்து விடும். ஏனென்றால் எல்லோரையும் நம் வசமாக்கி விடுவது சற்று கடினமான காரியம். அவர்களுக்கு பிடித்ததை செய்யும் பொழுதோ, அவர்கள் நினைத்தது போல நாம் பேசும் பொழுதோ, யாராக இருந்தாலும் நம்மோடு உடன் வந்து நிற்பார்கள் அல்லவா? அதுபோலத்தான் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாகவும் உறுதியாகவும் எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கைக்கு நீ எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் வரும்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் பல சந்தோஷங்களும் உன்னை தொடர்வதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வராகியினுடைய அன்பு அவ்வளவு எளிதாக உன்னை வழிநடத்தி விடாது. அதற்கும் உனக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும். நீ அதிக செல்வமுடையவராக இருக்க வேண்டும் என்ற அர்த்தமா? அது கிடையாது. என் பிள்ளையே, என்னை நம்பிய பிள்ளைகள், நல்லதை மற்றவர்களுக்கு செய்கின்ற பிள்ளைகள், யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாத பிள்ளைகள், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாத பிள்ளைகள் என்று இவர்களால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இந்த வராகி என் மூலமாக பல நல்ல விஷயங்களை உணர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். இவர்கள் மட்டும்தான் இந்த வராகியை அவர்களின் வாழ்க்கை முழுமைக்குமாக அழைத்துச் செல்ல முடியும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தும் பொழுதெல்லாம் அதனை புரிந்து கொள்ள உன் மனது தயாராக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லாமும் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. எல்லா விஷயங்களும் உன்னை இப்பொழுது எப்படியெல்லாம் பதம் பார்க்க வேண்டுமோ அந்த பதத்தை எல்லாம் பார்த்து உன்னை விட்டு சென்றிருக்கின்றது. இனி நடக்கக்கூடிய விஷயங்களைத்தான் நீ எண்ண வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளைத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து உனக்கான நம்பிக்கையை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை தேடி இந்த வராகி நான் எப்பொழுதும் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு சாதகமாக உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எல்லா வெற்றியையும் நீ என்றும் என்றென்றும் உனதாக மாற்றி விடுவாய். உன் அம்மா நான் நினைத்து விட்டால் இவை எல்லாவற்றிலும் உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டு விடுவாய் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, சரியானதொரு வெற்றிக்கு இந்த வாழ்க்கை உன்னை என்றும் என்றென்றும் தயார்படுத்த தொடங்கிவிட்டதல்லவா? இந்த வெற்றியினை நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. தெளிவில்லாத விஷயங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் தெளிவான பல விஷயங்களை நோக்கிய உன்னுடைய பயணத்தை என்றும் தொடர்ந்து கொண்டே இரு. என்னென்ன தெய்வங்கள் அவர்களுக்கு உகந்த திதிகளில் உன்னை தேடி வந்து உனக்கு நல்லதை செய்வார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உகந்த நாட்களில் அவர்களை வணங்க நீ மறந்து விடாதே. நிச்சயமாக உனக்கு அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து கொடுத்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியானதொரு விஷயங்களை வாழ்க்கையின் வெற்றியாக என்னாலும் நீ தெளிவாக எடுத்துச் செல்ல வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. தாயானவளினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளும் பல சந்தோஷங்களும் நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நாம் எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்காத பல விஷயங்களும் இனி நடந்து நமக்கான பல நன்மைகளை என்றும் உறுதியாக நம் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
ஏற்ற தாழ்வுகள் இந்த வாழ்க்கையில் எல்லோருக்குள்ளும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் உன் மனதிற்குள் ஏற்ற தாழ்வுகள் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட எதுவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று உறுதியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் உனக்கு அத்தனை உண்மைகளையும் நான் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்காமல் எங்கும் போய்விட மாட்டேன் என்பதனை நீ உணர வேண்டும். என் குழந்தைக்கு ஒரு சில விஷயங்கள் சில நேரங்களில் புரியாமல் போகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்குள் ஏற்படுகின்ற தேவையற்ற குழப்பங்கள் தான், உனக்குள் தோன்றுகின்ற தேவையற்ற சிந்தனைகள் தான். இதை எல்லாவற்றையும் ஒரு ஓரமாக தூக்கி வைத்துவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ தேடத் தொடங்கு. நிச்சயமாக ஏதோ ஓரிடத்தில் உனக்கு சந்தோஷம் என்பது மறைந்து கிடப்பதை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை நீ உணர்ந்து கொள்வாய். சட்டென்று எல்லாமும் மாறிவிடக்கூடிய காலம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லி மேலும் மேலும் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோரையும் போல இந்த வாழ்க்கையும் நம்மை பதம் பார்க்கிறதே என்று நினைத்து இனி கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல மாற்றத்தை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய வெற்றிகளும் நம்மை வழிநடத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றிலும் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தெளிவாக இருந்து விட்டால் நீ நடக்கக்கூடிய எல்லா மாற்றங்களையும் நீ தெளிவோடு புரிந்து கொள்வாய். சரியில்லாத பல காரணங்கள் உன்னை வேண்டும் என்றே துரத்தி கொண்டிருந்தாலும் சரியான பல விஷயங்கள் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தாது நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய கால நேரம் கைகூடி வந்து விட்டது. இனி என்றும் உன் வெற்றியை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு சந்தோஷமே உறுதியாக கிடைக்கும். தாயின் அன்பினால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்ன சொல் மீற மாட்டேன். உன் வாழ்க்கையின் வெற்றியை விநாயக பெருமான் இந்த சதுர்த்தி நாளில் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்று நான் சொன்ன வார்த்தை ஒருபோதும் நடக்காமல் போகாது. என்றும் உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடங்கிக் கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.